என் மகனே, இவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக, மெய் ஞானத்தையும் நல் ஆலோசனையும் காத்துக்கொள். My my son, let not depart from thine eyes, keep sound wisdom and discretion. அப்போ மெய் ஞானமும் நல்ல ஆலோசனையும் அது எங்கிருந்து நமக்கு கிடைக்கிறது என்று சொன்னால், கர்த்தருடைய வேதத்திலிருந்து தான் அது நமக்கு கிடைக்கிறது. கர்த்தருடைய கட்டளைகளிலிருந்து கிடைக்கிறது. கர்த்தருடைய கற்பனைகள்லேருந்து கிடைக்கிறது. புத்திமதிகள்லேருந்து கிடைக்கிறது. அவருடைய ஆலோசனைகள்லேருந்து கிடைக்கிறது. அவருடைய சாட்சிகள்லேருந்து கிடைக்கிறது. அப்போது வேதம் நமக்கு எவ்வளவு முக்கியமானது. கர்த்தருடைய கட்டளைகள், கற்பனைகள், அவருடைய பிரமாணங்கள், அவருடைய ஆலோசனைகள், அவர் இவைகளெல்லாம் மிக மிக முக்கியமானவைகள். அவருடைய புத்திமதிகள், இவைகளை நாம் வந்து ரொம்ப அள்ளத்தட்டக்கூடாது. வேதத்தை நாம் வாசிக்கும் போது அநேகர் வேதத்தை தலையில் வைத்து மாட்டில் வைத்து தூங்குனா நமக்கு கெட்ட சொப்பனம் வராதுன்னு நினைக்கிறாங்க. அநேகர் என்ன நினைக்கிறாங்கன்னா, அதை ஒரு மந்திர புஸ்தகம் மாதிரி ஒரு பத்து வார்த்தை வாசிட்டோம்னா நமக்கு ஆசீர்வாதம் உண்டாகும்னு நினைக்கிறாங்க. அதுடைய ஆசீர்வாதம், மெய்யான ஆசீர்வாதம் எதில் இருக்கிறது என்று சொன்னால், கர்த்தருடைய கட்டளைகள், கற்பனைகள், பிரமாணங்கள், அவருடைய ஆலோசனைகள், அவருடைய புத்திமதிகள், இவைகளிலே ஒரு மனிதன் மிக கவனத்தை வைத்து அதை அங்கே சொல்லும்போது என்ன, my son, let not them depart from thine eyes, keep sound wisdom and discretion. அது அவைகளை உன் ஆத்துமாவுக்கு அவைகள் உன் ஆத்துமாவுக்கு ஜீவனும் உன் கழுத்துக்கு அலங்காரமாய் இருக்கும். அப்போது அது வந்து தான் நம்முடைய ஆத்துமாவுக்கு ஜீவன் கொடுக்கிறது. அப்போ ஆத்துமாவில் ஒரு மனிதனுக்கு ஜீவன் எங்கிருந்து வருது என்று சொன்னால், அது தேவனுடைய வார்த்தையிலிருந்து வருகிறது. அதை தான் ஒன்று யோவான் யோவான் ஒன்றாம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கும் போது, அவருக்குள்ளே ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷனுக்கு ஒளியாய் இருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். மனுஷனுடைய மனுஷனுக்கு அந்த வார்த்தை, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்திலிருந்து, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது. அப்போ நம்முடைய ஆத்துமாவுக்கு ஜீவன் கொடுக்கிறது, நம்முடைய ஆத்துமாவை பலமாய் வைத்திருக்கிறது, நமக்கு ஜீவனை உண்டு பண்ணுகிறது கர்த்தருடைய வார்த்தைகள் என்பதை குறித்து நாம் மிகுந்த கவனம் வைக்க வேண்டும். அதை நாம் அப்படி வைக்கும்போது அவைகள் உன் ஆத்துமாவுக்கு ஜீவனும் உன் கழுத்துக்கு அலங்காரமாய் இருக்கும். அப்பொழுது நீ பயமின்றி உன் வழி நடப்பாய், உன் கால் இடராது. அப்போ ஆண்டவர் வந்து நம்ம வாழ்க்கையில பயமின்றி நடக்க விரும்புகிறார். நம்ம இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கும்போது விசுவாசம் வந்து எப்பவுமே என்ன கொடுக்கும்னா தைரியத்தை கொடுக்கும். விசுவாசத்துக்கு அடுத்து என்ன வரும்னா தைரியம் வரணும். அது வந்தால் தான் நம்முடைய வாழ்க்கையில் பலன் உண்டாகும்.
நீதிமான் சிங்கத்தை போல தைரியமாயிருப்பான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். நீதிமான் துர்ச்செய்தியை கேட்கறதுனாலே பயப்படான், அவனுடைய இருதயம் கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்னைக்கு நம்ம வாழ்கிற இந்த உலகம், வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கை, ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்ல செய்தி இந்த உலகத்திலேருந்து கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் நியூஸ் பேப்பரில் பார்த்தீங்கன்னா எல்லாமே துர்ச்செய்தியாக தான் இருக்கும். அப்போ ஒரு ஒரு நபர் பத்திரிகை எழுதுறவர்கிட்ட ஒருத்தர் கேட்டிருக்கிறாரு, என்னப்பா நாட்டில் வந்து எவ்வளோ நன்மை நடக்குது, ஒரு ஒரு லட்சம் பஸ்ஸுகள் புறப்பட்டு போகுது, வெஹிக்கிள்ஸ் மூவ் ஆகுது, இது இருக்குது, ட்ரெயின் மூவ் ஆகுது, அப்படி ஏரோப்ளைன்ஸ் மூவ், அப்படி எத்தனையோ லட்சக்கணக்கான ட்ராவல்ஸ் நடந்துகிட்டு இருக்குது. அது எல்லாமே பாதுகாப்பாக தான் இருக்குது. ஆனால் ஒரு நாளும் பத்திரிகை என்ன படாதுன்னா, இன்றைக்கி எல்லாம் காலையிலேருந்து இரவு வரைக்கும் எல்லா ட்ரெயினும் சேஃப்டியாக ஓடிச்சு, எல்லா மக்களும் சேஃபாக போய் சேர்ந்தாங்க, இதெல்லாம் பத்திரிகை போடாது. பத்திரிகை என்ன போடும்னா, எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு ஆக்சிடென்ட் நடந்ததுன்னா அதை பூதகரமாகி போடும். சென்னை மாதிரிப்பட்ட சிட்டியில் லட்சக்கணக்கான வெஹிக்கிள் மூவ்மெண்ட் இருக்குது. அதில் ஏதாவது ஒரு வெஹிக்கிள் வந்து ஒன்றுக்கு ஒன்று இடித்து ஒருத்தருக்கு ஏதாவது ஆபத்து வந்துடுச்சு, விபத்து வந்து இறந்துட்டான்னா அந்த செய்தியை பூதகரமாக போடும். அப்போது அவங்க கேட்டான், அப்போ அவங்க சொன்னானா, பத்திரிக்கை நடத்துகிறவர் சொன்னாரா, எப்பா நாங்கள் இந்த மாதிரி நல்ல காரியங்கள்லாம் போட்டால் எங்கள் பத்திரிக்கை வந்து என்ன செய்யாது, வியாபாரம் ஆகாது. எங்கள் பத்திரிகை வியாபாரம் ஆகணும்னா இப்படி துர்ச்செய்திகளை நாங்கள் பரப்புறது தான், இதுகளை போடும்போது தான் எங்கள் பத்திரிக்கை நல்லா வியாபாரம் ஆகும். அப்போ இன்றைக்கி மீடியா அப்படின்னு சொல்கிறது வந்து அந்த துர்ச்செய்திகளை வேகமாக பறக்கிறது தான் அவங்களுடைய வேலையே. அதுதான் அவங்க எப்போ ஒரு அது அதனால தான் அவங்க கலவரத்தை உண்டு பண்ணுறது, பிரச்சனை உண்டு பண்ணுறது. அப்போ இன்றைக்கு இந்த பேப்பரையே படிச்சுட்டு இருக்கிறவங்க, உலக செய்திகளை கேட்டுக்கொண்டு இருக்கிறவங்க, சோசியல் மீடியாவை பார்த்து கொண்டு இருக்க, இன்றைக்கி பழைய காலத்துலையாவது ஒரு துர்ச்செய்தி நடந்ததுன்னா அடுத்த நாள் நமக்கு வந்து கிடைக்கிறதுக்கு நியூஸ் பேப்பர் வந்த பிறகு தான் தெரியும். ஒரு இருபத்தி நாலு மணி நேரமாக அது ஆகும், அது ஓரளவுக்கு மக்களுக்கு போய் சேர்றதுக்கு. இப்போ வந்து அப்படிலாம் கிடையாது. ஒரு ஒரு இன்சிடெண்ட் ஒரு இடத்துல துர்ச்செய்தி நடந்ததுன்னா அது அடுத்த செகண்ட்ஸில் அது மீடியா மூலம், சோசியல் மீடியா மூலம் பல லட்சம் பேருக்கு, பல கோடி பேருக்கு போய் சேர்ந்துருது. அந்த அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நல்ல செய்திகள் வேகமாக போகிறத காட்டிலும் துர்ச்செய்திகள் வேகமாக பரவுகிறத தான் நம்ம வந்து என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும். அப்போ இப்படிப்பட்ட உலகத்தில் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம் பயப்படாதபடிக்கு, நாம் தைரியமாக இருப்பதற்கு, நாம் புத்தியாய் வாழ்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் வேதம் நமக்கு சொல்லும்போது வேதம் சொல்லுகிறது, நீ என்ன செய், மெய் ஞானத்தையும் நல் ஆலோசனையும் நீ காத்துக்கொள்.
அப்போ மெய் ஞானமும் நல்ல ஆலோசனையும் எங்கேருந்து கிடைக்கிறது? தேவனுடைய வார்த்தையிலேருந்து கிடைக்கிறது. அப்போ தேவனுடைய வார்த்தையிலேருந்து வருகிற இந்த மெய் ஞானத்தை நாம் என்ன செய்ய வேண்டும்? காத்து கொள்ள வேண்டும். அதை காத்து கொள்ளும்போது நீ பயமின்றி உன் வழியில் நடப்பாய், உன் கால் இடராது. இப்போ இது வந்து ஒரு பர்சனலைஸ்டு, ஒவ்வொரு மனிதனுக்கும் தனிப்பட்ட முறையில். கார்பரேட்டாக நாம் சபைக்காக நிறைய காரியங்களை ஜெபிக்கிறோம், மற்ற மனிதருக்காக ஜெபிக்கிறோம். ஆனால் ஜெபத்தினால இனி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ந நன்மை வந்து பெரிய அளவில் நடக்க முடியாது. ஏன் அப்படின்னா அந்த மனிதன் அந்த விருப்பப்பட வேண்டும், அந்த மனிதன் அதை வாஞ்சிக்க வேண்டும், அவன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்பந்தான் அவன் வாழ்க்கையில் அந்த நன்மை உண்டாக முடியும், அவன் விசுவாசிக்க முடியும். ஆனால் தனிப்பட்ட வாழ்க்கையிலே நாம் ஆரோக்கியமாய் இருப்பதும், நாம் சுகமாய் இருப்பதும், நாம் செழிப்பாய் இருப்பதும், நாம் கடன் வாங்காதவர்களாய் வாழ்வதும், கடன் கொடுக்கிறவர்களாய் மாறுவதும் எல்லாமே யாரை பொறுத்தது என்று சொன்னால் இனி ஒரு நபரை பொறுத்ததல்ல, அது நம்மை பொறுத்ததாக இருக்கிறது. அதனால ஒவ்வொரு தனி மனிதனும் ரொம்ப சீக்கிரமாக தன்னை மாற்றிக்கொள்ள முடியும், சீக்கிரமாக தன் வாழ்க்கையை மேன்மைப்படுத்த முடியும். ஆனால் மனிதர்கள் என்ன எண்ணுகிறார்கள் என்று சொன்னால், ஒரு சிலர் தங்களுடைய வாழ்க்கையிலே தாங்கள் செய்ய வேண்டியதை, தன்னுடைய நிலத்தை பண்படுத்தி அதை பாதுகாத்து அதை பண்படுத்தி அதை பாதுகாத்து கொள்ள வேண்டும், அதற்கு நீர் பாய்ச்ச வேண்டும், அதை வளர வைக்க வேண்டும், அந்த வேலையை வேற யார்ட்டையாவது லகுவா விட்டு விட முடியுமா அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. எனக்காக பாஸ்டர் ஜெபம் பண்ணுவாரா, எனக்காக அந்த சகோதரர் ஜெபம் பண்ணுவாரா, எனக்காக இவங்க எல்லாரும் இவங்கள்ட்ட ஜெப குறிப்பு எழுதி கொடுத்துட்டா எனக்கு பிரச்சனை சால்வ் ஆயிருமா, இப்படி குறுக்கு வழியை வந்து என்ன செய்றாங்க ஒரு சில மனிதர்கள் நாடுகிறார்கள். ஒரு சிலர் வந்து அந்த அதை வந்து ஒரு சிலர் வந்து ஆதாய தொழிலாய் மாற்றுகிறார்கள். இன்னைக்கு வந்து சுவிசேஷத்தை பிரசங்கித்து ஜனங்களை விடுதலை ஆக்குற ஊழியத்தை தான் இயேசு கிறிஸ்து சீஷர்களுக்கு சொன்னார். நீங்க போய் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளுக்கும் இந்த சுவிசேஷத்தை பிரசங்கிங்க, இதை கை கொண்டு போதிக்கிறவன் பாக்கியவான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். பைபிளில் நம்ம எங்கேயுமே வந்து ஒரு ஜெப ஊழியம் அப்படின்னு ஒரு காரியத்தை நம்ம பார்க்க முடியாது. ஆனால் இந்த நாட்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அநேகர் என்ன ஊழியம் செய்கிறீங்க அப்படின்னு கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் வந்து ஜெப ஊழியம் செய்கிறோம் அப்படின்வாங்க. அது எங்கெங்கே இருக்குது பைபிளில் அப்படின்னு கேட்டால் அவங்க வந்து பைபிளில் வந்து அதை காட்ட சரியாக காட்ட முடியாது. ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஜெபம் பண்ணாங்க, இந்த ஜெபம் பண்ணாங்க, ஆண்டவர் ஜெபம் பண்ண சொல்லியிருக்கிறார் அப்படின்ட்டு இவங்க போய் வீடு வீடாக ஜெபம் பண்ணுவாங்க. ஒரு சிலர்லாம் வந்து அவங்க உபவாசிக்கிறது பதில் சிலரை காசு கொடுத்து அவங்க வீட்டில் கூட்டிகிட்டு வந்து அவங்க உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணுவாங்க. அவங்க ஒரு மூணு நாள் நாலு நாள் அவங்களுக்கு காணிக்கை கொடுத்தா கொஞ்சம் காசு கொடுத்தா வந்து உங்கள் வீட்டுக்காக ஜெபம் பண்ணுவாங்க. இப்படி மற்றவர்களுடைய ஜெபத்தை நம்புறதுனால ஒரு சிலர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இதே நம்ம வந்து கரெக்டாக நடத்திடுவோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மக்களுடைய சோம்பேறித்தனத்தையும் மக்களுடைய குறுகலான வழிகளையும் அவங்க ஆதாயமாக மாற்றி கொள்கிறாங்களே தவிர, அவங்களுக்கு இடம் கொடுக்கறது யாருன்னா, அவங்கள உருவாக்குறதே இந்த சோம்பல் படுகிற மனிதர்கள் தான். நம்ம தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு நாளும் காலை வேளையில் எழும்ப வேண்டும், ராச்சாமங்களை எழும்ப வேண்டும், வேத வார்த்தைகளை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும், அதை படிக்க வேண்டும். அதை நம்முடைய நல்ல இருதயத்தில், அந்த இருதயமானது வந்து இச்சைகளாலும் அது வந்து உலக கவலைகளாலும் அது ஐஸ்வர்யத்தின் மயக்கத்தினாலும் இருக்கிற நிலமாக இருந்தால் அந்த நிலத்தில் விதைக்கிற விதைகள் வந்து அது வளர்ந்து வரும்போது இவைகளெல்லாம் நெருக்கி போட்டு விடுகிறது. இனி சிலருடைய நிலங்களில் வந்து கல்லுகளும் புதர்களுமாய் கிடக்கிறது. அங்கு கடினமான அவிசுவாசம் இருக்கும். அதை வைத்து விட்டு அதை வைக்க முடியாது. முதலாவது நம்முடைய நிலத்தை பண்படுத்த வேண்டும். இப்போ நீங்கள் விதைக்கிறவர்களை பார்த்தீங்கன்னா அவங்க முதல்ல நிலத்தை நல்லா உழுவாங்க, அது பிறகு பரம்படிப்பாங்க, அது நல்ல மிருதுவாக்குவாங்க. எந்த அளவுக்கு அந்த நிலம் மிருதுவாக்கப்படுகிறதோ, அது வளமாக மாற்றப்படுகிறதோ, அதற்கு பின்பு அதில் விதைகளை விதைக்கும் போது அந்த விதை அந்த மண்ணுக்குள்ளே போய் அதை வே வேருட்டு அது வந்து என்ன செய்யும், வளர ஆரம்பிக்கும். விதைக்குள்ளேயே ஜீவன் இருக்கிறது. தேவனுடைய வார்த்தையில தான் ஜீவன் இருக்கிறது, வேறு எங்கேயுமே ஜீவன் கிடையாது. தேவனுடைய வார்த்தைக்குள்ளே ஜீவன் இருக்கிறது. அந்த ஜீவனை நாம் என்ன செய்ய வேண்டும்? மெய் ஆலோசனையை நாம் என்ன செய்ய வேண்டும்? காத்து கொள்ள வேண்டும். அதை நமக்குள்ளே எடுத்து பண்ணும்போது அப்பொழுது நீ பயமின்றி உன் வழியில் நடப்பாய், உன் கால் இடராது. Then shall thou walk in thy way safety and thy foot shall not stumble.